Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2022 நடைபெற்ற Group 2 exam question தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ Group 2 exam அடுத்து வரப்போது நீங்கள் பழைய கொஸ்டினை ரெஃபர் பண்ணிட்டு போனீங்கன்னா கட்டாயம் அதிலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் பழைய கொஸ்டின் நல்லபடியாக பார்த்துட்டு போங்க. அதிலிருந்து தமிழ் 100 கொஸ்டின் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். விழலுக்கு இறைத்த நீர் போல இந்த உவமை விளக்கும் பொருள் என்ன அப்படின்னா பயனற்ற செயல். அதாவது விழலுக்குன்னா அந்த புல்லுக்கு இறைத்த நீர் வந்து பயனற்ற செயல் தானே, அதனால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறத இந்த உவமை உணர்த்துது. அடுத்தது பாருங்கள், அதுவும் உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் தான் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா மடை திறந்த வெள்ளம் போல. மடையிலேருந்து வெள்ளம் திறந்தாங்க அப்படின்னா அது எப்படி வரும்னா தடையின்றி மிகுதியாக, ரொம்ப வேகமாக, எந்த தடையும் இல்லாமல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதான் வந்து மடை திறந்த வெள்ளம் போல அப்படிங்கிற உவமை விளக்கக்கூடிய பொருள். அடுத்து பாருங்கள், தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டு எழுதுதல் அப்படிங்கிற தலைப்பில் வாக்கிய அமைப்பினை கண்டறிகன்னு கொடுத்துட்டு கவிதாவால் உரை படிக்கப்பட்டது, இந்த மாதிரி படிக்கப்பட்டது செய்யப்பட்டது அப்படின்னு அது தூ அப்படின்னு முடிஞ்சிருந்துச்சுனாவே அது செயப்பாட்டு வினை வாக்கியம்தான். நீங்கள் ஷுவராக அதை போடலாம். ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், பாண்டியர்களின் கப்பற்படைத்தளம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கொற்கை தான். பாண்டியர்களுடைய கப்பற்படைத்தளம் கொற்கை. ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், தன் மணல் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா பண்பு தொகை, தன்மை ப்ளஸ் மணல் அப்படின்னு வரும். அதனால பண்பு தொகை தான் வரும். ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இடுகுறி பொதுப்பெயர்னு பார்த்தீங்கன்னா காடு, இது வந்து பொதுவாக ஒரு குறிப்பால் சொல்கிறோம். அடுத்து வந்து இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயருக்கு வந்து பார்த்திங்கன்னா பனைன்னு வரும். ஏன்னா அதில் சிறப்பை சொல்லியிருக்கோம். அடுத்து காரண பொதுப்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பறவை அப்படிங்கிறது பொது, பறக்கிறதுனால அது பறவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். காரண சிறப்பு பெயர் ஸ்பெஷலாக நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா மரங்கொத்தி, அது மரத்தை கொத்துற பறவை, அதனால் அது மரங்கொத்தின்னு சொல்கிறோம். பறவை தான் இருந்தாலும் அதில் சிறப்பாக நம்ம மரங்கொத்தியை சொல்கிறோம் அப்படிங்கிறனால அது காரண சிறப்பு பெயர் வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் வரும். 3 4 2 1 வரும். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பண்பு பெயர் எதில் வந்திருக்கு அப்படின்னா உயிர்களிடத்தில் அன்பு காட்டு அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த அன்பு அப்படிங்கிறது பண்பு பெயரை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு சொல்லிட்டு கடலலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது அப்படின்னா இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. ஆப்ஷன் சி தான் கரெக்டாக வரும். மற்ற ஆப்ஷன்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது வந்து மாறி மாறி சொற்கள் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், சென்றான் என்ற வேர்ச்சொல், சென்றான் அப்படின்னு கொடுத்துட்டு அதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. வேர்ச்சொல் எப்போவுமே முதல்ல இருக்கும், கட்டளையாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சென்ற ஆளை முடிஞ்சால் இது பெயரெச்சம். ஓகேங்களா? சென்று ஊல முடிஞ்சதுனால இது வினையெச்சம். ஈல முடிஞ்சாலும் அது வினையெச்சம் தான். ஓகேங்களா? சென் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். செல்லுனுடைய முதல்ல இருக்குது சென், அப்போ இதுதானே ஆன்சராக வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சென் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அது ஒரு கட்டளை சொல் கிடையாது. ஓகேங்களா? செல் அப்படிங்கிறது தான் கட்டளை சொல். அதனால் செல் அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும். சொல்லினுடைய முதலில் வரும் அப்படிங்கிறதுக்காக முதல் ரெண்டு எழுத்தை கொடுப்பாங்க. இப்போ சென்னு கொடுப்பாங்க, நீங்கள் இதை ஆன்சராக போடக்கூடாது. ஓகேங்களா? சென்னுங்கிற ஒரு வார்த்தை கிடையாது. அப்படியே ஒரு வார்த்தை இருந்தாலும் அந்த கட்டளை சொல்லாக இருக்காது. அதே செல் அப்படின்னா ஒரு இடத்துக்கு செல் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்டளை, அதனால் அதுதான் உங்களுக்கு வேர் சொல்லாக வரும். ஓகேங்களா? ஒரு நிமிஷம். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்கள். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல். இதுலேயும் வேர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. முதல்ல இருக்கணும், கட்டளையாகவும் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இகழ் அப்படிங்கிறது தான் முதல்ல இருக்குது, கட்டளையாகவும் இருக்கும். இதில் இகழ்ந்து ஊல முடிஞ்சிருக்கு, இது வினையெச்சம். இகழ்ந்த ஆள முடிஞ்சால் சொல்லியிருக்கிறது பெயரெச்சம். இகழ்தல் தள்ள முடிஞ்சிருக்கு. தல் அல் அம் ஐ கை வை கு பூ சி we my அப்படின்னு ஒரு 19 தொழிற்பெயர் விகுதி இருக்குது. அந்த விகுதியில் எது முடிஞ்சாலும் அது வந்து தொழிற்பெயர். ஓகேங்களா? இகழ்ந்தவர், இகழ்ந்தவர் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். அவர் இவர்னு முடிஞ்சால் அது வினையால் அணையும் பெயர். இந்த 5 விஷயந்தான் இருக்குது. அதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அங்கே போய் தெரியலனாலும் இதுக்கெல்லாம் எந்த இது வராது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே போட்டலாம். இப்போ வேர்ச்சொல் கேட்குறாங்க அப்படின்னா இகழ்ந்து ஊல முடிஞ்சிருக்கு, அப்போ இது வினையெச்சம். இகழ்ந்த ஆள முடிஞ்சிருக்கு, இது பெயரெச்சம். இகழ்தல் தள்ள முடிஞ்சிருக்கு, இது தொழிற்பெயர் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ வேர்ச்சொல் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இகழ் அப்படிங்கிறது தான் மீதி இருக்குது, அப்போ அதுதான் வேர்ச்சொல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒமிட் பண்ணி நீங்கள் போடலாம். அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னா மீனா மேலே அல்லது வானம் அப்படின்னு சொல்லலாம். வான்னு சொல்லலாம், மேலேன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக அப்படின்னா நானா நாவு அப்படின்னு ஓரெழுத்து ஒரு மொழி 7வது புக்கில் இருக்குது. மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி தான் தமிழில் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நிறைய கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டை ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்தே கொஸ்டின்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்க அப்படின்னு கொடுத்துட்டு அரை அரை இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த அரைனா பாதி, ஒன்றில் பாதின்னு சொல்லுவோம்ல, இந்த அரை. அடுத்து இந்த அரைனா அரைதல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஒரு ரூம் அப்படின்னு சொல்கிறோம்ல நம்ம இங்கிலீஷில், அதாவது ஒரு அறை அப்படின்னு சொல்கிறோம், அதுவும் சொல்லலாம். ஆனால் அது மாதிரி ஆப்ஷன் இங்கே எதுலேயுமே இல்லை. அதனால் இந்த அரைதல், கன்னத்தில் அரையிறதல், அந்த மாதிரி அரைதல் இதை குறிக்கும். ஓகேங்களா? அரைனா பாதி, இந்த அரைனா வந்து அரைதல். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 14 பாருங்கள். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் எது அப்படின்னா மகர சங்கராந்தி பொருந்தும், லோரி பொருந்தும், உத்தராயன் பொருந்தும், போகி அப்படிங்கிறது பொருந்தாது. ஓகேங்களா? அது வந்து அறுவடை திருநாளுக்கு முதல் நாள் உள்ள நாள், அது வந்து போகி திருநாள்னு சொல்லுவோம், அது வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? அடுத்து வந்து பொருந்தா வினைமரபை கண்டறிக அப்படின்னா அம்பு எய்தார் அப்படிங்கிறது சரியானது, ஆடை நெய்தார் அப்படிங்கிறது சரியானது, தண்ணீர் குடித்தார் அப்படிங்கிறது சரியானது, முறுக்கு உண்டார் இல்லை முறுக்கு தின்றார். ஏன்னா முறுக்குங்கிறது ஒரு தின்பண்டம், அதையாக வச்சு கூட நீங்கள் தின் அப்படின்னு போடலாம்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? முறுக்கு உண்டார்னு வரக்கூடாது, சோறு தான் உண்டார்னு வரணும், முறுக்கு தின்றார் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. மேதை அப்படின்னா நல்ல ஒரு அறிவானவங்க, அப்போ பேதை அப்படின்னா அறிவற்றவர். ஸோ பேதை தான் உங்களுக்கு ஆன்சராக வரும். ரொம்பவே ஈஸியானது தான் இதெல்லாம். அடுத்து பாருங்கள், புனையினும் புல்லென்னும் நட்பு, இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னா புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேலான. ஓகேங்களா? அடுத்து புத்துயிர் ஊட்டி, இதை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி, புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி அப்படின்னா தான் புத்துயிர் ஊட்டி. ஓகேங்களா? அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்கள். சரியான மரபு தொடர் பொருள் எது அப்படின்னு கேட்டாங்க. ஆகாய தாமரை அப்படின்னா ஆகாய தாமரை அப்படிங்கிறது வந்து ஒன்று இல்லாத ஒன்று. ஓகேங்களா? ஆகாய தாமரைங்கிறதே ஒன்று கிடையாது, கற்பனையில் சொல்கிறது தான், அதனால் இல்லாத ஒன்று. அடுத்து 20 பாருங்கள். எண்ணி துணிக கருமம், கருமம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா செயல். எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிற கருமம் அப்படிங்கிறது செயல். ஒரு செயலை என்றதை விட துணிந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த திருக்குறள் உணர்த்தும். அப்போ கருமம் அப்படின்னா செயல். அடுத்து சைவ சமய குறள்களின் எண்ணிக்கை என்ன எவ்வளோ அப்படின்னா 4. அதான் உங்களுக்கு தெரியும். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், அப்புறம் பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர், சுந்தரர், இவங்கெல்லாம் வந்து சைவ சமய குறவர்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், சரியான கூற்றை தேர்வு செய்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி, நாடு வந்து திருவாமூர். இது வந்து சரியான கூற்று. திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார், இதுவும் கரெக்டு. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். ஆளுடைய அரசு வாகீசர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். இதில் அனைத்துமே சரிதான், எல்லா கூற்றுமே சரியானது தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் என்ன அப்படின்னா பாஞ்சாலி சபதம். ஏன்னா பாஞ்சாலி சபதத்தை தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய விடுதலை போராட்டத்தின் அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட ஒரு நூல். அதனால் அந்த அடிமைத்தனத்தை கண்டிப்பாக அதில் உணர்த்திருக்கும். பாஞ்சாலி சபதம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியார் நூல் வந்து பாஞ்சாலி சபதம் தான். அடுத்து அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது அப்படின்னா தச்சநல்லூர். இது நல்லா படித்து வச்சுக்கோங்க. அழகிய சொக்கநாதரை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். குரூப் 4லேயும் வந்துச்சு, குரூப் 2லேயும் வந்துச்சு. கண்டிப்பாக இந்த குரூப் 2லேயும் அழகிய சொக்கநாதரை பற்றி கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? அடுத்து வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னா பாஞ்சாலி சபதம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து காவடி சிந்தின் தந்தை அண்ணாமலையார். ஓகேங்களா? காவடி சிந்தின் தந்தை வந்து அண்ணாமலையார். அடுத்து வந்து குறுந்தொகையின் அடிவரையறை கேட்டிருக்காங்க. 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டு தான் குறுந்தொகை. உங்களுக்கு தெரியல அப்படின்னா மற்றதெல்லாம் பாருங்கள். இந்த 8 to 16 எதுக்குமே வராது, இது தப்பாக கொடுத்துருக்காங்க. 13 31 வந்து அகநானூருக்கு வரும். 9 12 வந்து நற்றிணைக்கு வரும். இது வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்கு. அப்போ 4 to 8 தான் குறுந்தொகைக்கு வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகள் யாரை பாராட்டினார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இது 2019 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். அதுக்கு முன்னாடியே TNPSCல நிறைய முறை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன் என்றெல்லாம் இளங்கோவடிகள் யாரை பாராட்டினார்னா சீத்தலை சாத்தனார். இது மாதிரி சீத்தலை சாத்தனார் யாரால் பாராட்டப்பட்டார் அப்படின்னு கேட்டால் இளங்கோவடிகள். நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்குறான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுக்கை அப்படின்னா நெய்பவன் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. பலாப்பழம், சாரி வெறுக்கைனா பலாப்பழம் இல்லை, வெறுக்கைனா வறுக்கைனா தான் பலாப்பழம், வெறுக்கை என்னன்னு நீங்கள் பார்த்துங்க. அடுத்து வந்து ஓசுனர் அப்படின்னா இவங்க வந்து எண்ணெய் விற்பவர். காருகர்னா என்னன்னு தெரியல, காருகர்னா தான் நெய்பவர் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள், பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். இது சரியானது. ஏன்னா இங்கே பாசவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை இங்கே பாக்குன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம், பா வர்றதுனால. அதனால் வெற்றிலை விற்பவர் வந்து பாசவர் தான், அது வந்து சரியானது. அடுத்து வந்து பொன்னும் துயிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. இதில் துகிர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க, பவளம். ஏற்கனவே கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். துகிர்னா பவளம். இது என்ன பாடல் வரி அப்படின்னா புறநானூறு. எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து வந்து கீழே காணப்படுறவற்றுள் பொருத்தம் இல்லாததை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல் இதெல்லாம் வந்து 8 தொகை நூல்கள். 10 பாட்டு அப்படிங்கிறது ஒரு தனியாக 10 பாட்டுகளை கொண்ட நூல்களை நம்ம அழைக்கிறோம். அது வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுதான் ஆன்சர். அடுத்து 32 பாருங்கள். கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எது அப்படின்னா நாலடியார் தான். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அடுத்து பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் பழமொழி 400. புகவா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உணவு. புகவானா உணவு. அடுத்து 34 பாருங்க. முதுமொழி காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக அப்படின்னா அறவுரை கோவை. ஓகேங்களா, அறவுரை கோவை. அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்க. பொம்மல் என்பதன் பொருள் வந்து சோறு. பொம்மல்னா சோறு. அடுத்து திருக்குறள் மூலத்தை முதல் முதலில் அச்சிட்ட வந்து தஞ்சை ஞானப்பிரகாசர் 1812. இது ஏற்கனவே குரூப் 2ல் கேட்டிருக்காங்க, குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க, நிறைய கொஸ்டின்ல இது கேட்டிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டுகள் கேட்பாங்க, இல்லைன்னா யார் அச்சிட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்ற இறைவனின் திருவடியிலே பாடியவர் வந்து ராமலிங்க அடிகளார். 10th புக்கில் இருக்குங்க. எத்துணையும் பேதமுறாது அப்படிங்கிற பாடலில் இடையில உள்ள வரி கொடுத்துருக்காங்க. இது ராமலிங்க அடிகள் பாடியது. அடுத்து வந்து பாடல் அறிந்து பொறுத்துக அப்படின்னா காலை மாலை உலாவி நிதம் வருவோருக்கு காலன் யமனை காலன் அதாவது யமன் வந்து காலை தொட்டு கும்பிட்டு ஓடுவான் அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேங்களா. மீதூன் விரும்பல் அப்படின்னா அதிகமாக சாப்பிட்றத விரும்பாதீங்க அப்படின்னு சொன்னது ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு சொன்னது வந்து திருமூலர். ஓகேங்களா. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அப்படின்னா திருவள்ளுவர். ஓகேங்களா. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 1 2 3. ஓகேங்களா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்க. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் எது அப்படின்னா அரிக்கமேடு. ஓகேங்களா. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு எங்கே நடந்துச்சு அப்படின்னா அரிக்கமேட்டில் தான் நடந்துச்சு. அடுத்து 40 பாருங்க. ஆரப்பாளையம் ராசப்பாளையம் என்ற ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யார் அப்படின்னா நாயக்க மன்னர்கள் தான் பாளையம் அப்படிங்கிறத சொல்லி அழைத்தார்கள். அடுத்து 41 பாருங்க. காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொன்னது வந்து தந்தை பெரியார் தான்.
அடுத்து வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார் அப்படின்னா வரி வடிவம். ஏன்னா வரி வடிவத்தை அவர் சீர்திருத்தம் பண்ணார். ஏன்னா எழுதக்கூடிய அந்த எழுத்துக்களை அவர்கள் மாற்றம் கொண்டு வந்தார். அடுத்து துரைமாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். நிறைய டைம் கேட்டாங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து திராவிடர் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். திராவிட மொழி குடும்பத்தில் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். அடுத்து சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையவனாக காணப்படுகின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் கொண்டதாக காணப்படுகிறது. ஓகேங்களா? அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் கொண்டதாக காணப்படுகிறது. அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்கள். சிறுகதை அதனுடைய ஆசிரியர் கேட்டிருக்காங்க. உண்மை சுடும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். நம்ம ஒரு ஷார்ட்கட்டோட சொல்லியிருக்கோம். அடுத்து கலைக்க முடியாத ஒப்பனைகள் அது பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். அடுத்து பாலைப்புறா அப்படின்னா சு சமுத்திரம். இரவின் அறுவடை அப்படின்னா புவியரசு. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 1 4 2, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து 47 பாருங்கள். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான் தான் தமிழ் அன்னை விருது பெற்றவர். ஓகேங்களா? அடுத்து வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது வந்து செவாலியர் விருது. ரொம்பவே பேசிக்கான ஒரு கொஸ்டின் இது. அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா முடியரசன். முடியரசன் இந்த கூற்று கேட்பாங்க, இந்த சிறப்பு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா அவர் எழுதின நூல் கேட்பாங்க. ஓகேங்களா? முடியரசனில் பெரும்பகுதி இதுதான் கேட்குறாங்க. அடுத்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ராமலிங்கனாரை பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. நிறைய கொஸ்டின் இவங்களிருந்து கேட்பாங்க. காந்திய கவிஞர் அழைக்கப்பட்டது யார், முதல் அரசவை கவிஞர் யார், ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 51 பாருங்கள். பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஒரு வெந்நீராக இருந்தால் கூட அது வந்து நெருப்பை அணைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பழமொழி விடுபட்ட இடத்துல வரும். ஓகேங்களா? அடுத்து 52 பாருங்கள். கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி அப்படின்னா இதுதான் வந்து பழமொழி நினைவு. கார்த்திகை மாதம் பிறை இருக்காது, அதை கண்டது மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கடிந்த கடிந்தொரார் செய்தாருக்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும் இணை மோனையை கண்டறிக. முதலெழுத்து ஒன்று வந்தால் மோனைன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? முதலெழுத்து ஒன்று இருந்தால் மோனை. அப்போ இணை மோனை அப்படின்னா முதல்ல கடிந்த கடிந்தொரார் அப்படின்றது தான் வந்து இணை மோனை. ஒன்றா சீரு ரெண்டா சீரு வந்தால் தான் இணை மோனை. ஓகேங்களா? அந்த எதுகை மோனையை நம்ம ஷார்ட்கட்டோட சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. அடுத்து 54 பாருங்கள். எதுகையினை கண்டறிக அப்படின்னா சிறுங்கி பேரம் எனத்திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன் அப்படின்னா சிறுங்கி அப்படின்னா மருங்கு. சிறுங்கி இரண்டாவது ஒரே மாதிரி இருந்தால் அது எதுகை. இங்கே பாருங்கள் சிறுங்குள்ள ரூ வந்திருக்கு, இங்கே மருங்குள்ள ரூ வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த ரெண்டுமே ரூ ரூன்னு முடிஞ்சிருக்கு. அடுத்து 55 பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செய்தி தொடர். ஓகேங்களா? தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி தான். அடுத்து 56 பாருங்கள். எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. இயற்சொல் என்பது யாது? இயற்சொல்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறது தான் இது.
ஓகேங்களா? அடுத்து 57 பாருங்கள். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் விடைக்கேற்ற வினா அப்படின்னா என்றும் இடும்பை தருவது எது அப்படி தான் நம்ம கேட்கணும். எப்போவுமே இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆன்சர் வர்ற மாதிரி தான் நீங்கள் கொஸ்டின் எடுக்கணும். ஓகேங்களா? என்றும் இடும்பை தருவது எது அப்படின்னு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து 58 பாருங்கள். கலங்காது என்று சொல்லி இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம். கலங்காது அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம். அடுத்து 59 பாருங்கள். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர். அதாவது பெயர் சொல்லின் வகைகள் மொத்தம் 6 இருக்குது. அந்த 6 வகைகள்லேருந்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பொருட்பெயர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாற்காலி, புத்தகத்தை குறிக்கும், உயிர் உள்ளதையும் குறிக்கும், உயிரற்றதையும் குறிக்கும். இடப்பெயர் அப்படின்னா வேலூர், நாமக்கல் இதெல்லாம் ஒரு இடத்தை குறிக்கும். காலப்பெயர் அப்படின்னா மாலை, இரவு இதெல்லாம் ஒரு காலத்தை குறிக்கும். அடுத்து சினைப்பெயர் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன உறுப்புகள் அல்லது ஒரு தாவரத்தில் இருக்க சின்ன சின்ன உறுப்புகளை குறிக்கும். அப்படி பார்த்தா முகம், கை இதெல்லாம் குறிக்கும். அங்கே ஒரு இலை, தண்டு அது மாதிரி கொடுத்துருந்தாலும் அது வந்து சினைப்பெயர் தான். நீங்கள் அப்படி தான் போடணும். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 4 1 2 ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 60 பாருங்கள். தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. தாவரிசையில் உள்ள கொஸ்டினை அகர வரிசையில் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தா தான் வரும். அப்போ வந்து தங்கம், தங்கம்னு வரதான் வரும். இந்த திண்ணை, தீ அப்படிங்கிறது வராது. அப்போ இந்த ரெண்டு கொஸ்டினும் வராது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். அடுத்து தங்கம்ங்கிறது தாழ்பால் தான் வரணும். இங்கே அதுக்கு முன்னாடியே தீ போட்டாங்க. ஸோ அப்போ இது வராது. அப்போ ஆன்சர் டி தான் வரும். ரெண்டு சாய்ஸ் பார்த்தோன்னே உங்களால் போட முடியும். ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோன்னே போட முடியும். ஓகேங்களா? அடுத்து 61 பாருங்கள். சரியான அகர வரிசை தேர்ந்தெடுக்க அப்படின்னா உழவு, ஏர், மண், மாடு. ஏன்னா உயிர் எழுத்துக்களை தான் முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்கணும். அப்போ மண், மாடுங்கிறத அப்புறம் தான் பார்க்கணும். இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து நட என்னும் வேர் சொல்லி வினைமுற்று. வினைமுற்று கேட்குறாங்க. நடந்தான் அப்படிங்கிறதான் வினைமுற்று. ஓகேங்களா? நடத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஏன்னா தல், அல், அம், ஐ, கைவையில் முடிஞ்சிருக்கு, அதனால இது தொழிற்பெயர். நடந்த ஆள முடிஞ்சிருக்கனால இது ஒரு பெயரெச்சம். நடந்து ஊல முடிஞ்சிருக்கு அல்லது ஈழ முடிஞ்சிருந்தாலும் அது ஒரு வினையெச்சம். உங்களுக்கு ஆன்சர் தெரியலனாலும் இது மாதிரி மற்ற விஷயங்களை அதுக்கு என்னென்ன வரும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஆன்சர் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஆள முடிஞ்சால் பெயரெச்சம், ஈழ ஊல முடிஞ்சால் வினையெச்சம், தல், அல், அம், ஐ, கையில் வயில முடிஞ்சால் தொழிற்பெயர், அவர் இவர் நடந்தவர் அப்படின்னா முடிஞ்சால் அது வினையால் இணையும் பெயர். சொல்லின் முதல்ல மட்டும் வந்துச்சுன்னா அது வேர்ச்சொல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேர்ச்சொல் முற்று பெற்று வந்துச்சுன்னா அது வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்து 63 பாருங்கள். சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுவே இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. பழைய 10th புக்லேயும் இது இருக்குது. அடுத்து பாருங்கள். பொருந்தாத சொல் எது அப்படின்னா மலையூர், காட்டூர், மருதூர் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு ஊரின் பெயரை குறிக்கக்கூடியது. மணிப்பூருங்கிறது ஒரு மாநிலம், ஸோ அது வராது. ஓகேங்களா? அடுத்து வைல்டு விட் அப்படின்னா சுழல் காற்று. இந்த கொஸ்டின் ஏகப்பட்ட இடத்துல கேட்டிருக்காங்க. Group 2ல் கேட்டதுக்கப்புறம் நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. இப்போ 2024 ஒரு டிப்ளமோ லெவலில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் கூட தமிழ் எலிஜிபிலிட்டியில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வைல்டு விட் அப்படின்னா வந்து சுழல் காற்று அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
அடுத்து 66 பாருங்கள், பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னா மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு வரக்கூடாது, மலர் அன்றுன்னு வரணும். ஏன்னா மலருங்கிறது ஒருமையை குறிக்குது, அதனால் அன்று அப்படிங்கிறது தான் வரணும். ஓகேங்களா? அடுத்து 67 பாருங்கள், மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்காங்க. எருது எக்காலம் இடும். ஓகேங்களா? சிங்கம்னா தான் கர்ஜிக்கும், ஆந்தைனா அலறும், அப்புறம் ஆடு மாடு இதெல்லாம் கத்தும் அப்படின்னு போடலாம். ஓகேங்களா? அப்போ எது இதுக்கு வரும்? எருதுனா எக்காலம் இடும் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து அங்கை, இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா அகம் ப்ளஸ் கை அப்படின்னு பிரிக்கணும். இதுதான் சரியானது. பழைய 10th புக்கில் இது இருக்குது. ஓகேங்களா? அடுத்து 69 பாருங்கள், வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலப்பக்க சுவரில் எழுதாதே, அதுதான் வந்து சரியானது. ஓகேங்களா? வலப்பக்க சுவரில்னு தான் வரணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வலப்பக்க சுவரில்னு வரும். அடுத்து 70 பாருங்கள், பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்து உரைத்தவர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ரொம்ப முக்கியமான கூற்றுங்க இந்த கூற்று. இந்த கூற்று ரிப்பீட்டாக வாய்ப்பு இருக்குது. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்து உரைத்தவர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கூறியவர் வந்து திருமூலர். அடுத்து 72 பாருங்க, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். ஓகேங்களா? சித்தர்களில் ஆதி சித்தர் யார் அப்படின்னா திருமூலர். அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இதெல்லாம். அடுத்து வந்து எழுதப்படாத பாடல் எது அப்படின்னா நாட்டுப்புற பாடல் தான் எழுதப்படாத பாடல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து 75 பாருங்கள், குறவஞ்சி அப்படிங்கிறது ஒரு சிற்றிலக்கிய நூல். ஓகேங்களா? குறவஞ்சி அப்படிங்கிறது ஒரு சிற்றிலக்கிய நூல். ரொம்பவே பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்குறாங்க, அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 76 பாருங்கள், தமிழ் விடு தூது என்ற நூலின் பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னா மதுரை சொக்கநாதர். இதில் மொத்தம் 268 கன்னிகள் இருக்குது. இந்த கன்னிகள் எத்தனை இருக்குன்னு ஒரு டைம் கேட்டாங்க. தூது அப்படிங்கிறதுக்கு வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. இதையும் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 77 பாருங்கள், வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது அப்படின்னா பார்த்தீங்கன்னா தேம்பவாணி அப்படிங்கிறது தான் வீரமாமுனிவர் இயற்றிய நூல். ஓகேங்களா? அடுத்து மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். ரொம்பவே முக்கியமானதுங்க, இதை கேட்பாங்க. மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். அடுத்து தேம்பவாணியின் பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னா சூசைமா முனிவர். ஓகேங்களா? சூசைமா முனிவர் தான் இவங்களுடைய பாட்டுடை தலைவர். அடுத்து பாருங்கள் 80, அகநானூற்று பற்றிய கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு 8 தொகை நூல்கள் ஒன்று, இது கரெக்டு. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர், கரெக்டு. இங்கே 8 தொகை நூல்கள்ங்கிறது கரெக்டு. அதே இங்கே 10 பாட்டு நூல்கள் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, இது தப்பு. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடலின் தொகுப்பு, இது சரி. ஓகேங்களா?
ஸோ 1 சரி, 2 சரி, 4 சரி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து 81 பாருங்கள், கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம். எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச கொஸ்டின் தான் இது. அடுத்து 82 பாருங்கள், கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கை நாயகன் என குறிப்பிடப்படும் யார் அப்படின்னா குகன் தான். இது வந்து 10th பழைய புக்கில் ஃபஸ்ட்டு வரியில் இருக்குங்க இந்த கொஸ்டின். ஆயக்கலையின் 1000 அம்பிக்கை உடையவன் அப்படின்னு குகன்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடி என்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யாருன்னா கம்பர் தான். கம்பர் தான் வந்து ராமனுடைய அழகை அவ்வாறு வர்ணிக்கிறார். இது மூணுமே கம்பராமாயண கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் வந்து பழைய புஸ்தகத்தில் இருக்குது, இது வந்து பழைய புஸ்தகத்தில் இருக்குது, இது புது புஸ்தகத்துலேயும் இருக்குது, பழைய புஸ்தகத்துலேயும் இருக்குது, இது வந்து புது புஸ்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? 3 கொஸ்டின் தொடர்ந்து கேட்டிருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், பொதுமறையான திருக்குறளில் இல்லாது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, அதில் உள்ள மேலே உள்ள வரியை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்து 86 பாருங்கள், கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறைய குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யார் அப்படின்னா கோசலை. ஓகேங்களா? கம்பராமாயணத்துலேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்து ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது அப்படின்னா கந்தக்கோட்டம். அடுத்து பாருங்கள் 88 சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், இனிமேலும் கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் டாக்டர் முத்துலட்சுமி. ஓகேங்களா? அடுத்து வந்து சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் முத்துலட்சுமி தான். இந்த மாதிரி தொடர்ந்து 2 கொஸ்டின் கொடுத்துட்டு முத்துலட்சுமியே போடுறாங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த இதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கணும். இந்த கூட்டெல்லாம் சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் அவங்க தான், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி அவங்க தான், ஔவையார் இல்லம் கொண்டு வந்தது அவங்க தான், புற்றுநோய் மருத்துவமனை கொண்டு வந்தது அவங்க தான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். தேவதாசி ஒழிப்பு முறைக்கு அந்த மசோதாவை நிறைவேற்றியவங்க தான், அவங்களுக்கு துணை நின்றவங்க தான் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள். இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படிங்கிறத படிக்கும்போது டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து திணையளவு போதா சிறு புல்நீர் எனும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா கபிலர். ஓகேங்களா? அடுத்து வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறப்பொருள் வெண்பா மாலை. ஓகேங்களா? அடுத்து வந்து தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகள் எவ்வாறு இருக்குது அப்படின்னா மதிரை அப்படின்னு தான் இருந்துச்சு. மதிரைன்னு வந்து அதுக்கப்புறம் தான் மருதைன்னு வந்து இப்போ தான் மதுரை அப்படின்னு ஆயிருக்கு. ஓகேங்களா? இந்த ஆர்டரை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து மதிரை அப்படின்னு தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து 93 பாருங்க, உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா?
அடுத்து வந்து சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றி சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உவேசா வந்து இயற்பெயர் வந்து வேங்கடரத்னம், இது கரெக்டு தான். இவருடைய ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம், கரெக்டு. குறிஞ்சிப்பாட்டு எனும் நூலை ஓலைச்சுவடியில் அச்சில் பதித்தார், இதுவும் கரெக்டு தான். உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், இது வந்து தவறு. அவர் வந்து நான்காம் தமிழ்ச்சங்கம்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில, ஆனால் பார்த்துங்க கண்டிப்பாக மூன்றாம் தமிழ்ச்சங்கம் கிடையாது. ஸோ ஆன்சர் 1 2 சரி. அடுத்து சீவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இந்த சீவை தாமோதரனார் தான் வந்து அவங்கள பற்றின சிறப்பு அப்படிங்கிறது ஆறு கேட்டிருக்காங்க. 2024 குரூப் 4 கேட்டாங்க, அதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து 96 பாருங்கள். நாடகம் அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பிற்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா. அடுத்து 97வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொறுத்துக்க சிறுகதை ஆசிரியர்களும் அவங்க எழுதிய சிறுகதைகளும் கொடுக்க சொல்லுங்க. கமலலாயன் அப்படின்னா உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வண்ணதாசன் பார்த்தீங்கன்னா பீசா குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமித்திரம் வந்து காகித உறவு, வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனைகள். எல்லாமே நியூ புக்கில் இருக்குது. ஆன்சர் 3 1 4 2 ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓகேங்களா. அடுத்து தேவதும்பி டேஸ் ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னா தேவர் ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி. அடுத்து வந்து பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ரா ஆ பத்மநாதன். ஓகேங்களா, ரொம்பவே முக்கியமான ரா ஆ பத்மநாபன். அடுத்து 100வது கொஸ்டின் பாருங்க. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என அறிவுறுத்தும் அறிஞர் யாருன்னா மூவா. இதே கூற்று இன்னொன்று என்ன கேட்பாங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு சொன்னதும் மூவா தான். அது இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். தொண்டு செய்கிறதுக்கு நீ முன்னாடி வரணும், ஆனால் தலைமை தாங்கணும்னா நீ பின்னோக்கி செல்லணும் அப்படின்னு சொன்னதும் மூவா தான். இந்த கூற்றும் TNPSCயில் ஏற்கனவே கேட்டிருக்காங்க, அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து 2022 Group 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட 100 தமிழ் வினாக்கள். கட்டாயம் படிச்சுட்டு போங்க. இதிலிருந்து 2024க்கு வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு கண்டிப்பாக 2 கொஸ்டின்லேருந்து 5 கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதில் உள்ள ஜிகே கொஸ்டினை நான் தனியாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.